அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு மூணு நச்சுன்னு ஒன்கிராம் கோல்டு செட்டு காட்டுறோம். பொறுமையா பாருங்க உறவுகளே. எது பிடிக்குதோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. அதோட பிரைஸ் சொல்லிடுறோம். ஓகேன்னு சொன்னீங்கன்னா இந்தியா முழுவதும் இலவச டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்த மூணு செட்டுமே டர்க்கி மாடல் உறவுகளே. ஒன் கிராம் கோல்டு டர்க்கி செட்டு, ஆரம் நெக்லஸ். உங்களுக்கு ஆரம் வேணா ஆரம் மட்டும் எடுத்துக்கலாம், நெக்லஸ் வேணா நெக்லஸ் மட்டும் எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கு அசல் nine one six gold finishing இருக்கும். நீங்க போட்டு போனாலே எல்லாரும் உங்ககிட்ட கேட்பாங்க, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்கும். நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு. ஒரு வருஷம் கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம், எத்தனை வருஷம்னாலும் நீங்க யூஸ் பண்ணிட்டு நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம கடையோட ஸ்பெஷலே இதுதான். நம்ம கிட்ட நீங்க என்ன பொருள் வாங்கினாலும் பாதி விலைக்கு நம்ம கிட்டயே ரிட்டர்ன் கொடுத்துடலாம். இந்த மூணு டர்க்கி மாடலும் அதே போலதான். உங்களுக்கு எது பிடிக்குதோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. பிரைஸ் சொல்லிடுறோம். ஓகேனா உடனே ஆர்டர் போடுங்க. இந்தியா முழுக்க இலவச டெலிவரியும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம கிட்ட வாங்கின எல்லா செட்டுமே கேரண்டி. நீங்க இதை நாலு துண்டா, அஞ்சு துண்டா, பத்து துண்டா கட் பண்ணி கொடுத்தாலும் பாதி விலைக்கு வாங்கிக்குவோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை புடிச்சிட்டு குடும்பத்தோட நம்ம கடைக்கு வாங்க. நிறைய ஒன் கிராம் கோல்டு கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம கடை காலையில பதினோரு மணிக்கு திறப்போம், நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடைக்கு நேரடியா வாங்க. நிறைய உறவுகள் காலையில அஞ்சு மணி ஆறு மணிக்கே வந்து உட்கார்ந்துடுறீங்க, மன்னிச்சுக்குங்க. பதினோரு மணிக்கு தான் கடை ஓபன் பண்ணுவோம். நைட்டு பதினோரு மணி வரைக்கும் இருப்போம். வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.